நம்பி ஏலேலோ மரம் இருக்கு, மரம் இருக்கு, மரத்தை நம்பி ஏலேலோ கிளை இருக்கு.
ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு, சொல்லு.
நான் Korankombu ஏரியாவை சேர்ந்தவ. என் பேரு மாலா. நாங்கள் வந்து பழங்குடியர், நாங்கள் பழங்குடியர். ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் பழங்குடியர் தினம்னு நாங்கள் இன்னைக்கு சந்தோஷமா நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறது எப்படின்னா, இந்த பழங்குடியர் தினங்கிறது எங்களுக்கு முன்னாடியெல்லாம் என்ன ஏதுன்னு கூட எங்களுக்கு பழங்குடியர் தினம்ங்கிறது தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நாங்கள் இந்த பழங்குடியர் நாங்கள் கொஞ்சம் அங்கிட்டும் இங்கிட்டும் போய் நாங்கள் கொஞ்சம் அந்த எங்களுக்குன்னு ஒரு நிறுவனத்துல நாங்க சேர்ந்து அதுல வேலை பார்க்கும்போது அப்ப அவங்க கிட்ட நாங்க போகும்போது எங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. பழங்குடியினர் தினம்னா இப்படிதான், உங்களுக்குன்னு ஒரு தினம் இருக்குது, நீங்க அதை கொண்டாடவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு அவங்க கொடுத்த ஒரு புரிதல்ல நாங்க இன்னைக்கு வந்து பழங்குடியினர் தினத்தை வந்து நாங்க மிகவும் மகிழ்ச்சியோட நாங்க கொண்டாடணும்னு நாங்க ஒரு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறோம். அப்படி கொண்டாடி இருக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து எங்களுக்கு இப்ப வந்து ஏழூரு ஏழு மலையில இருந்து எங்க சனம் பூரா வந்திருக்கிறாங்க. அவங்க பூராமே இப்ப வந்து நாங்க எல்லாம் அவங்க அவங்க மனசுக்குள்ள சந்தோஷமா நம்ம ஒரு இன்பமா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படி அவங்கள தன்னறியாமவே அவங்களுக்கு அந்த சந்தோஷம் வந்துருச்சு. நம்ம வந்து இப்படி ஒரு நம்மளுக்குன்னு ஒரு இனத்துல இருக்கிறது நம்ம செய்யாம தின்னால விட்டுருக்குறோம். இன்னைக்கு நாள் நம்ம சந்தோஷமா கொண்டாடலாம்ங்கிறதுக்காக சின்ன குழந்தையில இருந்து பெருசு வரையும் அவங்க அவங்க ஒரு சந்தோஷத்தை அவங்க கொண்டாடுறாங்க. அது மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு இந்த அரசாங்கத்துல இருந்து சின்ன சின்ன உதவிகள் வந்து எங்களுக்கு நிறைய தேவைப்படுது. அந்த தேவையில வந்து எங்க மக்களுக்கு சாதி சான்றிதழ் இல்லாம, பிறப்பு சான்றிதழ் இல்லாம, சில ஊர்களுக்கெல்லாம் ரோடு கூட இல்லாம அந்த கருவலாம்பட்டிங்கிற ஊரெல்லாம் ரொம்ப பரிதாபமா இருக்குது. அந்த ஊருக்கெல்லாம் வந்து ரொம்ப இதா மோசமா போயிட்டு இருக்குது. அந்த ஊரெல்லாம் வந்து ஒரு ரோடு இல்லாம, ஒரு வசதி இல்லாம, ஒரு பிரசவத்துக்கு போகணும்னாலும் அவங்க டோலி கட்டி தூக்கி கொண்டு போய் அந்த உயிரை காப்பாத்துங்குள்ளையும் அந்த உயிர் ஒரு ஒரு நேரம் இருக்குது, ஒரு ஒரு நேரம் இழந்து போயிடுறாங்க. அந்த பிள்ளையும் இழந்து அந்த குழந்தையும் இழந்து போயிடுறாங்க. அப்படிங்கிற ஒரு வயித்தெரிச்சல்ல எங்க மக்கள் மலை அண்டியாத இருக்கிறாங்க. யாருமே வந்து ஊரண்டி நாட்டாண்டி கிடந்த கிடையவே கிடையாது. செடி கொடியை நம்பிதான் எங்க மக்கள் வாழ்றாங்க. அதை வந்து ஏன் அரசாங்கத்துக்கு தெரிய மாட்டேங்கிறதுன்னு எனக்கு ஒரு மன வருத்தமா இருக்குது. அது தெரிஞ்சுச்சுன்னா இன்னும் நான் நல்லா இருப்பேன். ஏன் எங்களுக்கு வந்து அந்த அரசாங்கம் ஏன் மூத்த குடி பழையர் தான் சொல்றாங்க, ட்ரைபல் மக்கள் தானே சொல்றாங்க. அந்த மூத்த குடிகை எங்கெங்க இருக்கிறாங்கன்னு இன்னும் அவங்க கண்டுபிடிக்காம இருக்கிறாங்களே, அதுதான் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்குது. இது மாதிரி எங்க மக்களை எல்லாமே ஒண்ணு சேர்த்து பார்க்கணுங்கிறது என்னோட ஆசை. எங்கெங்க எங்க மக்கள் இருக்கிறாங்களோ அந்த அதுக்கெல்லாம் அந்த ஆராய்ச்சி உதவி போய் அவங்களுக்கு சேரணும், அந்த மக்கள் நல்லா வாழணுங்கிறது என்னோட ஆசையே.
நாங்க எல்லா மக்களுமே எழுநூறு எழுநூறுக்கு மேல வந்திருக்கோம். வந்து எங்க சந்தோஷத்துல வந்து நாங்க பகிர்ந்துக்கிட்டோம். அப்புறம் முத நாங்க வந்து பல பல என்ன சொல்றது, அந்த காலத்துல உணவுகள் எப்படி எப்படி சாப்பிட்டோம் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் உண்மையாவே தெரியாது. அப்போ உள்ளவங்களுக்கு எங்களுக்கு தெரியும். இப்ப வந்து இந்த ம், நிகழ்ச்சியில வந்து நாங்க கலந்துக்கிருக்கும் போது எங்களுக்கு இந்த எப்படி எப்படிலாம் நம்ம பாரம்பரியமான சாப்பாடுகள் எப்படி எங்க இருந்து கிடைக்கும், எப்படிலாம் சாப்பிட்டோம், நம்ம மக்களுக்கு பள்ளியர் எப்படி இருந்தாங்க அப்படின்றத வந்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து நாங்க எவ்வளவோ ஊர்ல இருந்து வந்திருக்கும் போது ஒவ்வொருத்தவங்க கஷ்டமும் இருக்கும். ஆனா அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு ஆடி பாடி எங்களோட டான்ஸ் அப்படின்னும் போது எனக்குலாம் உண்மையில பாதி தெரியாதுங்க சார். நான் வந்துட்டு எஸ்டி பொண்ணு தான், ஆனா எனக்கு தெரியாது. ஆனா இந்த அளவுக்கு நமக்கு இப்பயும் கூட கூப்பிட்டாங்க, என்னால ஆட தெரியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனா இந்த அளவுக்கு நான் தெரிஞ்சுக்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து இந்த நிறுவனத்து மூலியமா நான் போக போக எனக்கு இந்த டான்ஸ் என்ன, நம்ம வந்து நம்ம எப்படி எல்லாம் சாப்பிடுவோம், எப்படி எல்லாம் இருந்தாங்க முன்னோர்கள் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க சார். அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து அடிப்படை வசதியில பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த வசதியுமே கிடையாது. ஆனா வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. பொது பாத்ரூம் கிடையாது எங்களுக்கு, வீதி வந்து சரியான இது கிடையாது. எல்லா பஞ்சாயத்துல வந்துட்டு குப்பை தொட்டி வச்சிருக்காங்க. எங்க வந்துட்டு அந்த கடமன்றா கிராமத்துல வந்து எங்களுக்கு வைக்க கிடையாது. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைய வந்து ஒ- ஒத்தையில நாங்க வந்து போக முடியல. நினைச்ச பக்கம் வந்து குடிச்சிட்டு இன்னும் அந்த இது வந்து கொஞ்சம் எங்க ஊர்ல இருக்குங்க சார். அது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்புறம் வந்து எங்களுக்கு வனப்பட்டா வேணும்னு நாங்க ரொம்ப கேட்டுட்டே இருக்கோம். ரேஷன் கடை கேட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு வனப்பட்டா முக்கியமா எங்களுக்கு வேணும். என்கிட்ட காட்டுக்குள்ள போறதுக்கு எங்களுக்கு வந்து எந்த ஒரு அத்தாட்சியும் எங்களுக்கு கிடையாது. அதனால வந்து முக்கியமா எங்களுக்கு வனப்பட்டா வேணும் சார்.